எப்படி ஓப்பன் பண்ணணும், என்ன கலரில் என்ன கதையில் இருக்குன்னு தெரில.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் இருக்கும். அதாவது அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, வேலைகள் வந்து அந்த அளவுக்கு இல்லை. அதாவது எப்படின்னா, காலையில் நேரங்களில் வேலை வர மாட்டேங்குது, சாயந்தரத்துக்கு மேலே தான் வேலைகளே வருது. அப்படிங்கும்போது நம்மளால் வீடியோ கரெக்டாக எடுத்து கண்டினியூஸாக போட முடியல. வேறு ஒன்றும் இல்லை. அது இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப நாளாக ஸ்கூல் வேறு போகாமல் இருந்தான். கொஞ்ச நாளாக ஸ்கூல் போகாமல் இருந்தான். அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையிலேயே போகிறான். காலையிலேயே போய்ட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் வந்துடுறான். அதுக்கப்புறம் வேலைகள் அந்தளவுக்கு இருக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாயந்தரம் இல்லை நைட்டுக்கு அப்புறம் தான் மேடம் எங்கேயாவது வெளியே போகிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நமக்கு வீடியோ எடுத்து போட முடியல. வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வேலைகள் இருந்துச்சுன்னா, ரெகுலராக வேலைகள் இருந்துச்சுன்னா நம்ம வந்து டெய்லி வந்து கண்டினியூஸாக வீடியோ போட்டுருவேன். நான் என்ன பார்க்குறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கவர் பண்ணி இன்ஷால்லா நம்ம வீடியோ போடுவோம். அது போக நம்ம சவுதியில் உள்ள அப்டேட்ஸ்லாம் எதுவும் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா அதை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நம்ம கொண்டு போய் அவனை போய் அப்துல்லா கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு ரூமுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா இவன் வந்து இப்போ மணி 7 மணிக்கு நான் கொண்டு போய் விட்டேன்னா, அவன் பார்த்தீங்கன்னு சொன்னால் 8:30க்கே வந்து நீ கூப்பிட வந்துருங்கன்னு சொல்லியிருக்கான். இப்போ மணி 7:37 ஆயிடுச்சு. இன்னும் இப்போ கரெக்டாக 8:30 மணிக்கு அவன் அந்த பையனை போய் கூப்பிடணும். கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலைகள் என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்துல்லா கூப்பிட்றதுக்காக கிளம்பியாச்சு. ஏன்னா அவன் 8:30 மணிக்கு வர சொன்னான் இல்லையா? இப்போ நம்ம போயிட்டு அப்துல்லா போய் கூப்பிடுவோம். கூப்பிட்டுட்டு அவன் நேரம் எங்கள் வீட்டுக்கு வரானா, இல்லைன்னா ஏதாவது ஒன்று மத்தாம் போவான், அதாவது ஹோட்டலுக்கு போவான். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் பாண்டாக்கு போய் ஏதாவது ஜாமான் வாங்குவான். அவனை போய் முதல்ல போய் கூப்பிடுவோம். கூப்பிட்டுட்டு அடுத்தாலும் அவன் எங்கே போகிறான்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்துல்லா கூப்பிட்டுட்டு நம்ம இப்போ பாண்டாக்கு வந்திருக்கோம். இப்போ உள்ளே போயிருக்கான் அவன். அவன் போயிட்டு இப்போ ஜாமான் வாங்கிட்டு வருவான். அவனுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸு, அவனுக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையும் வாங்கிட்டு வருவான். வாங்கிட்டு வந்தோடனே அவனை கூப்பிட்டு ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்தப்ப என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அப்துல்லா கூப்பிட்டு வந்தாச்சு. கூப்பிட்டு வந்து விட்டாச்சு. அவன் உள்ளே போயிட்டான், வீட்டுக்குள்ளே போயிட்டான். அதாவது எத்தனை மணிக்கு வர சொன்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளை வந்து 8:30 மணிக்கு வர சொன்னான். ஆனால் அங்கே போய் நின்றுருக்கேன், அரை மணி நேரம் நின்றுருக்கேன். நின்று 9 மணிக்கு வெளியே வந்தான். வெளியே வந்துட்டு அப்படியே போயிட்டு பாண்டா போகணுன்னா பாண்டாக்கும் போயிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டான். இதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி அநேகமாக ஓனர் ஊருக்கு போனாலும் போவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு ஒய்ஃப் வந்து சொல்லிட்டு இருந்தாப்புல. ஓனர் வந்து ஊருக்கு கிளம்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. எப்படின்னு தெரில, என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா சில நேரங்களில் அவங்க டாக்ஸி பிடிச்சி போயிடுவாங்க. அப்படி இல்லாட்டினா நம்ம தான் கொண்டு போய் ஏர்போர்ட்டில் விட்டு வர்ற மாதிரி இருக்கும். பார்ப்போம் என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரூமுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம காலைல சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. இன்றைக்கி காலைல சாப்பாடு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பாஸ்தா ரெடி பண்ணியிருக்காப்புல. எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாஸ்தா செமையாக இருக்குல்ல பாஸ்தா? இல்லை ஜம்முன்னு புருக்குழிலாம் போட்டு வெஜிடபிள்லாம் போட்டு செமையாக செஞ்சுருக்காப்புல. இதுக்கு பேர் வந்து பாஸ்தாவாம். இதான் நம்ம இன்றைக்கி காலைல டிஃபனு. இதை முடிப்போம். முடிச்சுட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓனர் வந்து நம்ம கொண்டு போய் விட்றதா இல்லைன்னா அவங்க டேக்ஸியில் போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஓனர் வந்து சொன்னோம் இல்லையா, காலைல சொன்னோம் இல்லையா, அதாவது ஊருக்கு போகிறாங்க, நம்ம வெயிட் பண்ணணும் பார்ப்போம்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்த்தோம். அவங்க ஓனர் வந்து ஃபோன் எதுவும் பண்ணலை. அநேகமாக போகிறாங்களா இல்லை இன்னும் போகலையா அப்படிங்கிறது தெரில. இப்போ சாயந்தரம் போல் ஒய்ஃப் வந்து அவங்க உள்ள வேலைக்கு போனால் தான் தெரியும் ஓனர் போயிட்டாங்களா இல்லையான்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மத்தியானம் சாப்பாடு ரெடி பண்ணி தந்தாப்புல. இப்போ பாருங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி ஒயிட் ரைஸு, ஓகே. அது போக பார்த்தீங்கன்னா சாம்பார். இது என்னது சுரைக்காய் போட்டிருக்கியோ? சுரைக்காய் சாம்பார், சுரைக்காய் சாம்பார். அதுக்கு தொட்டுக்கடை பார்த்தீங்கன்னா அப்பளம், அந்த ரைஸ் வடகம். அது போக பார்த்திங்கன்னா தயிர் இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா இது வந்து வெண்டைக்காய் இது என்ன பொரியல், வெண்டைக்காய் பொரியல். அதை வெண்டைக்காய் வந்து வதக்கி வச்சுருக்காப்புல. இதுதான் இன்றைக்கி நமக்கு மத்தியானம் சாப்பாடு. சாப்பாடு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே வந்திருக்கிறோம். அதாவது நம்ம அப்துல் இருக்காப்புல, அவனுக்கு வந்து சாப்பாடு வாங்கணுமா, சாப்பாடு வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருக்காப்புல. இப்போ அந்த லொக்கேஷனுக்கு தான் வந்து நிற்கிறோம். இப்போ அவன் சொன்ன அந்த ஹோட்டலுக்கு போவோம். அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு அவன் என்ன ஆர்டர் போடுறான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த இருக்குலையா இந்த ஹோட்டல் தான், இந்த ஹோட்டலுக்கு தான் அவன் லொக்கேஷன் போட்டிருந்தான். இப்போ நம்ம ஹோட்டலுக்கு வந்தாச்சு. நம்ம இந்த இடத்துல சவர்மரான் ஹோட்டல் பேர். ஓகே, தெரியுதா உங்களுக்கு? சவர்மர். அநேகமாக இது சவர்மா ஹோட்டலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல சவர்மா ஹோட்டல் போல இருக்குது. நம்ம உள்ளே போவோம். பேரே சவர்மா தான் போடுறாங்க. நம்ம உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு அவன் என்ன ஆர்டர் போடுறான், அதாவது ஃபோட்டோ வேறு அனுப்பியிருக்கான். நம்ம அதை உள்ளே போயிட்டு அந்த ஃபோட்டோ காமிப்போம். ஃபோட்டோ காமிச்சிட்டு நம்ம அதை வாங்கிட்டு அப்படி போவோம். அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோட்டலுக்குள்ளே வந்துட்டோம் நம்ம. இந்த இடத்துல இதில் வந்து செல்ஃபாக நம்ம ஆர்டர் போட்டுக்கலாம். நம்ம என்ன வேணும் அப்படிங்கிறத அரபியில் இருக்கும், அரபியில் இங்கிலீஷில் மாற்றி நம்ம போட்டுக்கலாம். நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத இந்த ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து உள்ளே போய் அந்த ஃபோட்டோ காமிச்சு நம்ம வாங்கிட்டு போயிடும். ஓகே, அது போக பார்த்திங்கன்னா அந்த நம்ம காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணு வேறு ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க ஜாமான் வாங்குறதுக்கு. இதை முடிச்சுட்டு நம்ம அதை என்னென்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து ஆர்டரும் போட்டாச்சு. இந்த பாருங்க, ஆர்டரும் போட்டாச்சு. ஓகே, இது பில்லு வந்து ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 34 ரியாலாம், 34 ரியாலு. இப்போ நம்ம ஆர்டர் தான் ரெடி ஆகிட்டு இருக்குது. நம்ம ரெடியாக ஆனோடனையும் நம்ம அதை வாங்கிட்டு அப்படியே கிளம்பும். கிளம்பிட்டு போகிற வழியில் அந்த அவங்க பொண்ணு சொன்னாங்க இல்லையா, அதையும் அது போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம லொக்கேஷன் இப்போ நான் பார்த்தேன். அது வந்து நம்ம அப்போ நான் வீட்டில் போய் இதை சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த லொக்கேஷன் போகிற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை வாங்கிட்டு அடுத்த என்ன அடிங்கன்னு நான் அப்டேட் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பாடு வாங்கிட்டோம். பார்த்தீங்களா, இதான் அந்த சாப்பாடு. அவனுக்கு கவர் போட்டு நீட்டாக கொடுத்துட்டாங்க சாப்பாடு. அது போக பார்த்தீங்கன்னா பெப்சி பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெப்சியாக கொடுத்துட்டாங்க.
ஓகே, இந்த இது வந்து என்ன செய்வாங்கன்னா வாஜிபா அடிப்பாங்க. வாஜிபா வந்து வாஜிபா அப்படின்னு சொன்னால் இந்த இது வந்து செட்டு, இந்த அந்த அவன் சொல்கிறான்ல சவர்மா அந்த பெப்சி எல்லாம் செட்டு அப்படிங்கிறது வந்து அதுக்கு பேர் அரபியில் வந்து வாஜிபா அடிப்பாங்க. வாஜிபா வந்து சிறுசு வேணுமா பெருசு வேணுமா அடிப்பாங்க. அதாவது சகீர் கபீர் மீடியம் அந்த மாதிரி சொல்லுவாங்களா. மீடியம்னா மீடியமுக்கு என்ன சொல்கிறாங்க, ஏதோ சொல்லுவாங்க, சகீர் கபீர் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து இப்போ கபீர் வாங்கியிருக்கோம். ஓகே, இது வந்து கபீர் அப்படிங்கன்னா கபீர் பெப்சி வந்திருக்கும். உள்ள உருளைக்கிழங்கும் நல்லா பெருசாக போட்டிருப்பாங்க. ஓகே, இதுதான் அந்த சாப்பாடு வாங்கியாச்சு. இதை கொண்டே கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தாப்புல என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம அந்த காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணு அனுப்பின லொக்கேஷன் வந்தாச்சு. அதாவது நம்ம எப்பவும் வரக்கூடிய கடை தான் இது. ஜுமேராக்கு தான் வந்திருக்கிறோம். உள்ளே போய் அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க. அதை பார்த்து அவங்க சொன்ன ஜாமான் நம்ம வாங்கிட்டு வருவோம். ஓகே, ஜுமேராக்கு வந்துட்டோம். ஜுமேரா உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு அவங்க சொன்னது எது எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரூமுக்கு வந்துட்டோம். அதாவது நம்ம சவர்மா வாங்கினோம் இல்லையா அப்துலுக்கு, அங்கே பார்த்தீங்கன்னா 16 ரியாலுக்கு ஒரு சவர்மா இருந்துச்சு, ஸ்பைசின்னு சொன்னாங்க. சரி, அப்புறம் இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒன்று வாங்கினேன். அது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமா. இதாக இருக்கு இல்லையா, இதான் அந்த சவர்மா. பாருங்க, நல்லா பேக்கிங்லாம் பண்ணி செமையாக ஜம்முன்னு இருந்திருக்காப்புல. இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போமா எப்படி இருக்குன்னு. இப்படி தான் ஓப்பன் பண்ணணுமா? இப்படி ஓப்பன் பண்ணணும். என்ன கலரில் என்ன கதையில் இருக்குன்னு தெரியல. சவர்மா done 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 16 ரியாலு. Done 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 done. என்ன பேக்கிங்லாம் பக்காவாக இருக்குது. இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், செமையாக இருக்கா? இதுதான் சவர்மாவான். இதை சாப்பிட்டு பார்ப்போமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம். நான் சாப்பிட்டு பார்க்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிஸ்மில்லா. நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் நம்ம அந்த பேஸ் சவர்மான்னு சொல்லி ஒரு இடத்துல வாங்குவேன் சவர்மா, அங்கே இதோட சூப்பராக இருக்கும். இது நல்லா இருக்குது ஓரளவுக்கு, சூப்பர். இந்த பாருங்க, உள்ள ஜலபீனோ அந்த இதெல்லாம் வச்சு சீஸ்லாம் வச்சு சூப்பராக செஞ்சு வச்சாங்க. சூப்பராக நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, பரவாயில்லையா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே வந்திருக்கிறோம். அதாவது எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேடத்தை கூப்பிட்டு வெளியே வந்திருக்கோம். அதாவது மேடம் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி லுவேஸ்க்கு போகணும்னு சொன்னாங்க. அல் லுவேஸ் மார்க்கெட்டு போகணும்னு சொன்னாங்க. இப்போ அவங்கள கூப்பிட்டுட்டு இப்போ அல் லுவேஸ் மார்க்கெட்டு கொண்டு வந்து இறக்கி விட்ருக்கேன். இப்போ காவா வாங்கணும் அப்படின்னாங்க. காவாவும் வாங்கிட்டு இன்னும் ஒரு ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னாங்க, அதையும் பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அங்கே காவா வாங்குற இடத்துல பார்த்தீங்கன்னா டிராஃபிக், சரியான டிராஃபிக், இடம் வண்டி விட்றதுக்கு இடம் இல்லை சரியா. அதனால நான் வண்டி கொண்டு இங்கே நவுட்டி நிப்பாட்டியிருக்கேன். அநேகமாக அவங்க காவாவும் வாங்கிட்டு அந்த வேலை ஏற்கனவே ஒரு வேலை இன்னும் வேறு இன்னொரு வேலை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதையும் முடிச்சுட்டு கூப்பிட்றாங்களா அப்படின்னு தெரியல. நம்ம இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ எவ்வளோ நேரத்தில் வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். நம்ம வந்து லுவேஸ் மார்க்கெட்டுக்குள்ளே நிற்கிறோம். இப்போ பாருங்கள், அந்த இதில் அந்த ட்விஸ்ட் பில்டிங் இருக்கு பாருங்கள். ட்விஸ்ட் பில்டிங்கில் வந்து லைட்டிங் போட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா?
ஏன்னா இது வந்து எப்போயுமே இந்த லைட்டிங் வந்து எப்பவுமே போட மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா போடுவாங்க. இன்றைக்கி என்ன ஃபங்க்ஷன் தெரில, ஆனால் அந்த லைட்டிங் போட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல லைட்டிங்கு. இந்த லைட்டிங் வந்து கலர்லாம் மாறும். இதுதான் ட்விஸ்ட் பில்டிங். ஓகே, ரியாத்தில் இது வந்து கரெக்டாக எங்கே இருக்குன்னா மெயின் ரோடு, அந்த நம்ம கிங் ஃபஹத் ரோடு இருக்கு இல்லையா, கிங் ஃபஹத் ரோட்டில் அந்த மெயின் ரோட்டில் இருக்குது இது. இது இருக்கிற ஏரியா பேர் வந்து அந்த அல் லூயிஸ் மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, மேகங்களும் பாருங்கள், அப்படியே மூடி ஒரு மாதிரி 3 நாள் தான் இருக்குது. அநேகமாக மழை வந்தாலும் வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். மேடம் எப்போ வராங்கன்னு பார்ப்போம். பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் வேறு எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு வேறு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேலை முடிஞ்சிச்சு. மேடம் வந்து உள்ளே போயிட்டாங்க. நம்ம ஜாமான்லாம் கொண்டு போய் வச்சுட்டு வந்தாச்சு. இனிமேல் வேறு எதுவும் வேலைக்கு வராதுன்னு நினைக்கிறேன் நமக்கு. ஏன்னா மணி பார்த்தீங்கன்னா 11:50 ஆயிடுச்சு. மீண்டும் நம்ம நாளைக்கு என்ன வேலை இருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அது போக நம்ம எப்போவுமே கேட்குறதா, நம்ம சேனலை வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ள ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னா நம்ம வந்து சவுதியில் ஏதாவது அப்டேட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம அடிக்கடி நம்ம சேனலை தெரியப்படுத்துவோம். இன்ஷால்லா நான் வந்து ஏதாவது அப்டேட்ஸ் இருந்துச்சுன்னா தெரியப்படுத்துகிறேன். நம்ம சேனலை வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, எல்லாருமே சேஃபாக இருங்க. நம்ம மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.